சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டு. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்தை நோக்கி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலும் ஆண்டவரே, பல்வேறு நெருக்கடிகளால் ஆண்டவரே சோர்ந்து போய் ஆண்டவரே பாதை தெரியாமல் தடுமாறி தவிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா, நீர் விளக்கை ஏற்றி ஆண்டவரே இருளை வெளிச்சமாக்கி பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஐயா நன்மையான பாதைகளை திறக்கும்படி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. திக்கற்றவர்களாக நிற்கின்ற உம்முடைய பிள்ளைகள் தெளிந்த ஆண்டவரே பாதையை கண்டுபிடிக்க ஆண்டவரே வாழ்க்கையிலே உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.